ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தா உன் சன்னதிக்கு ஓடி வந்தோம். கோடி நலம் தருபவளே திரிசூலி, கொடுத்திடுவாய் நல்ல வரம் கருமாரி, அம்மா கொடுத்திடுவாய் நல்ல வரம் கருமாரி. காளி என்று அழைத்தாலும் வரம் கொடுப்பாய், காளி என்று அழைத்தாலும் வரம் கொடுப்பாய். காளிதாசன்னாவில் வந்தாய் ஓம் எடுத்தாய், வாளிருக்கும் உன்னிடத்தில் பகை முடிக்க வணங்கிடுவோம் நீ எங்கள் துணை இருக்க, அம்மா வணங்கிடுவோம் நீ எங்கள் துணை இருக்க. வேம்போடும் பாம்போடும் நீ இருப்பாய், வேம்போடும் பாம்போடும் நீ இருப்பாய், வேண்டும் வரம் தந்திடவே அருள் கொடுப்பாய். தாம்பூலம் கொடுத்து உன்னை வரவேற்போம், தாயே நீ வரம் கொடுக்க கரம் குவிப்போம், அம்மா தாயே நீ வரம் கொடுக்க கரம் குவிப்போம். பொன்னழகி கருமாரி பூங்குழலி, பொன்னழகி கருமாரி பூங்குழலி, பொருள் தரவே வர வேண்டும் ரதமேறி. கண்ணான சிவல் புரியார் கவிவாடி, நாங்கள் கைகூப்பி தொழுகின்றோம் பூச்சூடி, அம்மா கைகூப்பி தொழுகின்றோம் பூச்சூடி. ஆத்தா உன் சன்னதியில் கூடுகின்றோம், ஆத்தா உன் சன்னதியில் கூடுகின்றோம், அருள் கொடுக்க மாவிளக்கு ஏற்றுகின்றோம். பார்த்தால் நீ போதும் என்று தேடுகின்றோம், பக்கபலமாயிருக்க பாடுகின்றோம், அம்மா பக்கபலமாயிருக்க பாடுகின்றோம். ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தா உன் சன்னதிக்கு ஓடி வந்தோம். ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தா உன் சன்னதிக்கு ஓடி வந்தோம். கோடி நலம் தருபவளே திரிசூலி, கொடுத்திடுவாய் நல்ல வரம் கருமாரி, அம்மா கொடுத்திடுவாய் நல்ல வரம் கருமாரி, அம்மா கொடுத்திடுவாய் நல்ல வரம் கருமாரி.